Figen Politics நேயர்களுக்கு வணக்கம். எப்பயுமே வந்து நம்மளோட பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரார் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறுறது வந்து நடக்கிற விஷயம்தான். ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மாதங்கள் தான் எலெக்ஷனுக்கு இருக்குது. இப்போ அவரோட தமிழ்நாட்டு பயணம், அதை தொடர்ந்து அவர் எடுக்க போகிற முடிவுகள், அசம்ஷன் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க இங்கிலீஷில். ஸோ அந்த மாதிரி நிறைய அசம்ஷன்கள் வந்து பேசப்படுது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் modi அவர்கள் khelo india, அதாவது udhayanidhi அவர்கள் வந்து ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி டெல்லிக்கு சென்று அவரோட, அதாவது பிரதமரோட அலுவலகத்துக்கு போய் பிரதமர் அவர்களை வந்து இந்த மாதிரி khelo india, அதாவது வந்து கேலோ இந்தியான்றது வந்து எதுவும் கிடையாது, india முழுக்க இருக்க மாநிலங்களில் வந்து இந்த மாநில போட்டிகள், அதாவது வந்து மாநில ரீதியான போட்டிகளை வந்து நடத்துறது வந்து மத்திய அரசு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கு கொடுக்க, குஜராத் நடத்தியிருக்காங்க, பீகார் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மாநிலங்கள் நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அதுவும் நம்ம udhayanidhi அவர்கள் அமைச்சர் ஆனதுக்கப்புறம் இந்த khelo india வந்து போட்டி நடக்க போது அதற்காக வந்து பிரதமர் modi அவர்களை வந்து போய் சந்திச்சுட்டு வந்தார். அதுக்கும் வந்து நிறைய வந்து விமர்சனங்கள் வந்திருந்தது. அதாவது வந்து இவங்க வந்து சனாதனத்தை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் வந்து modi அவர்களுக்கு வந்து சிவப்பு கம்பளம் விரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்து நம்ம அதாவது வந்து இந்த விஷயத்தை வந்து அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து பிரதமர் modi அவர்களை இதுக்கு கூப்பிடுறதுக்கான காரணம் என்னன்னா, இது வந்து மாநில ரீதியான ஒரு போட்டி. ஸோ அதை வந்து அது வந்து முதல் முறையாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆண்டுகளாக இல்லாமல் முதல் முறையாக இந்த khelo india போட்டி வந்து தமிழ்நாட்டில் நடக்கும்போது அதற்காக modi அவர்களை வர இது பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய டாப்பிக்காக இன்னைக்கு மாறி இருக்கு. ஏன்னா வந்து நீங்கள் நல்லா ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6-7 வருஷம்லாம் கூட வேண்டாம், ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடி 2019, 20லலாம் வந்து modi இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னாலே கோ பேக் modi அப்படின்ற விஷயம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி எந்த விஷயமும் ட்ரெண்ட் ஆகிறதில்ல. ஏன்னா வந்து திமுக தான் வந்து அந்த கோ பேக் modi அப்படின்ற விஷயத்தை வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இப்போ அந்த விஷயங்கள் நடக்கிறதுல அவங்களும் மத்திய அரசோட இணக்கமாக இருந்தாதான் நிறைய நமக்கான சலுகைகள் கிடைக்கும். எனக்கு என்ன தோணுதுன்னா, கொள்கை ரீதியாக அவர்களை எதிர்த்துட்டோம், ஆனால் வந்து ஒரு அரசு ரீதியாக வந்து மத்திய அரசுக்கு இணக்கமாகவே வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. அதை தாண்டி modi அவர்கள் வந்து எப்பயுமே தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா அதிகபட்சம் ஒரு நாள் இல்லை வந்து ஒரு 2 நாட்கள் இருப்பார். இந்த முறை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்க போறாரு. இது ஏன் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னா, modi அவர்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து இந்த khelo india போட்டியை வந்து தொடங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து நாளைக்கு செல்ல இருக்கிறாரு. அதுக்காக வந்து அங்கே ஹெலிபேட்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம ரீசெண்டாக கூட பார்த்துருக்கோம், மலையாள நடிகர் சுரேஷ் அவர்களோட மகளோட கல்யாணத்துக்கு வந்து குருவாயூர் கோயிலுக்கு கூட அவர் போய் அங்கே இருக்கிறவங்களை எல்லாம் வரவேற்று கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆன்மீக அரசியல். ஏன்னா எலெக்ஷன் கிட்ட நெருங்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதாவது வந்து bjpயோட பெரிய ஓட் பேங்க் என்னன்னா ஆன்மீகமும் அரசியலும் தான் வந்து bjpயோட பெரிய ஓட் பேங்க். ஃபுல்லாவே வந்து ஆன்மீகம் ரீதியான விஷயங்களை இப்போ அது தாண்டி 22ஆம் தேதி வந்து பல பிரச்சனைகளுக்கு பிறகு Ayodhya யில வந்து ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான வேலைகளையும் வந்து முழு முழு வீச்சில் நடந்துட்டு இருக்கு. அதாவது வந்து இன்னைக்கு வந்து 19ஆம் தேதி இன்னைக்கு வந்து இந்த khelo india போட்டியை இந்த khelo india போட்டியை தொடக்கி வச்சுட்டு அடுத்து வந்து ஸ்ரீரங்கம் போறாரு. ஸ்ரீரங்கத்தில் அங்க ஸ்ரீரங்கத்தில் அதாவது திருச்சியில வந்து நிறைய அரசியல் தலைவர்களை இதுல வந்து அவர் சந்திக்கிறதா இருக்கு. ஆனா அதுல முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா eps அவர்களை வந்து அவர் சந்திக்கல. இந்த முறையும் வந்து eps அவர்களுக்கு வந்து மறுப்பு. ops அவர்கள் வந்து சந்திக்க போறாரு. ஏன்னா வந்து பிரதமரோட இதுல இருந்தே வந்து அதாவது பிஎம் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கிருந்தே ops அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து பிஎம் வந்து டைம் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரொம்பலாம் நம்ம வந்து யோசிக்கவே வேண்டாம். கண்டிப்பாக bjp ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் மிக முக்கியமாக வந்து ops அவர்கள் இருக்க போகிறாரு, கூடவே வந்து டிடிவி அவர்கள் இருக்க போகிறாரு, சசிகலா அவங்க இருக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு முன் தொடக்கமாக தான் நான் அந்த விஷயத்தை பார்க்குறேன். அதை தாண்டி நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், நிறைய நிறைய பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் அவர் அடுத்தடுத்து சந்திக்கிறாரு. இதுக்கப்புறம் அதாவது 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் வந்து ராமேஸ்வரத்துக்கு போகிறாரு. இந்த ராமேஸ்வரத்துக்கும் அதுக்கு அடுத்த நாள் நடக்க போகிற அந்த Ayodhya யில் நடக்கிற ராமர் கோயில் இதுக்கும் வந்து ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. ஏன் அவர் அந்த 21ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் இருக்கார் அப்படின்னு வந்து எனக்கு பர்சனலாக தோணுதுன்னா, ராமர் அவர்கள் வந்து பிறந்த இடம் அயோத்தி அப்படின்னாலும் ராமர் அவர்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது ராமேஸ்வரம் தான். ஏன்னா வந்து அங்கேருந்து தான் அவர் இலங்கைக்கு போய் இவங்களை வந்து சீதாவை மீட்டு கொண்டு வந்தார். ராமேஸ்வரத்துக்கு வந்து ஒரு பெரிய ஆன்மீக பின்னணி இருக்குது. ஸோ 21ஆம் தேதி அவர் வந்து இங்கே இருந்து முடிச்சுட்டு 22ஆம் தேதி அந்த அயோத்தி கோயில் திறப்புக்கு போயிருக்காரு. அந்த கோயில் திறப்புலாக எல்லாருக்கும், அதாவது வந்து இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய மிகப்பெரிய பிரபலங்கள் எல்லாருக்குமே வந்து இன்விடேஷன் கொடுத்துருக்கு. விராட் கோலி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. விராட் கோலி கூட பிசிசிஐல வந்து பர்மிஷன் கேட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி சச்சின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இங்கே ரஜினி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு வந்து பெரிய பெரிய, அதாவது வந்து ஆன்மீகத்தையும் அதே சமயம் bjpயோட ஒரு நல்லிணக்கத்தில் இருக்கிற எல்லா பிரபலங்களுக்குமே வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற நிறைய அரசியல் தலைவர்களுக்கு கூட வந்து இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு தெரியல. ஸோ 22ஆம் தேதி நடக்க போது. அது தாண்டி நேற்று வந்து அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்க போகிற சிலை, அந்த சிலையோட ஒரு அமைப்பு, அதாவது வந்து என்னன்னா அந்த சிலை இப்படி தான் இருக்கும், ஆனால் முகம் மூடப்பட்டிருந்தது. ஸோ அதை வந்து மக்களுக்கு வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதாவது மக்களுக்குன்னா சோஷியல் மீடியாவில் வந்து அதை வந்து இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாபர் மசூதி இடிப்புக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டுகள் வந்து கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் நடந்து இந்த பக்கம் தீர்ப்பாகி அந்த பக்கம் அதாவது வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு இந்த ராமர் கோயில் அங்கே கட்டப்படுது. ஸோ இந்த ராமர் கோயில் கட்டப்படுறதை வந்து ஆர்எஸ்எஸும் சரி bjpயும் சரி அடுத்த எலெக்ஷனுக்கான ஒரு பெரிய ஓட் பேங்காக தான் இது பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த ஓட் பேங்க்கை வச்சு அவங்க ஜெயிப்பாங்களா இல்லை வந்து அதாவது வந்து எப்பயுமே வந்து modi அவர்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு அரசியல் கணக்கோட பார்க்கக்கூடியவர். இந்த தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு விசிட் வந்து இதுவும் ஒரு அரசியல் கணக்கு தானா? அதாவது வந்து கூட்டணியில் இல்லைனாலும் திமுக வந்து எனக்கு மிகப்பெரிய எதிரி கிடையாது. அதே மாதிரி வந்து மற்ற கட்சிகளோட என்னென்ன கூட்டணி விவகாரம் அப்படின்றதையும் வந்து இந்த தமிழ்நாடு விசிட் வந்து சொல்ல போதா? அதாவது modi வருகையும் தமிழ்நாட்டு அரசியலும் என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து அவர் என்னென்ன மூவ்ஸ் நடக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம இன்னும் 2 மாதங்கள்ல வந்து எலெக்ஷனை சந்திக்க போகிறோம். ஸோ அடுத்து எல்லாமே வந்து மிக வேகமாக எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். modi அவர்கள் ராமேஸ்வரத்துக்கு போயோ அப்படின்னா ஸ்ரீரங்கம் போயோ இல்லை வந்து அடுத்தடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்றது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.